பாரத பண்பாடு மற்றும் கலாச்சார மையம் விஸ்வம் விஷுவல்ஸ் இணைந்து வழங்கும் இரு பெரும் விழா ஜூன் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு கங்கை கொண்டான் மண்டபத்தில் திரு வீரமணி கண்ணன் குழுவினரின் பக்தி இசை. மாலை ஆறு முப்பது மணிக்கு தேசியத்திற்கும் தெய்வீகத்திற்கும் திருவல்லிக்கேணியில் பெருமை சேர்க்கும் மடங்கள் மற்றும் சேவை நிறுவனங்களை போற்றும் விழா மற்றும் திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமி சிறப்பு பாடல் வெளியீட்டு விழா.
பார்க்க பார்க்க பரவசம் தரும் பார்த்தசாரதி, பாரத சாரதி, நம்ம பார்த்த சாரதி.
பாரினிலே அவனுக்கு இணை தெய்வம் ஏது இனி? பாரத சாரதி நம்ம பார்த்த சாரதி.
ஸ்ரீ பார்த்தசாரதி அவன் பாதமே கதி. ஸ்ரீ பார்த்தசாரதி அவன் பாதமே கதி.
பார்க்க பார்க்க பரவசம் தரும் பார்த்தசாரதி, பாரத சாரதி நம்ம பார்த்தசாரதி.
சாத்யகி ருக்மிணி பிரத்யும்னன் பலராமன் அனிருத்தன்.
மன்னாதன் ஸ்ரீராமன் மாதா வேதவல்லி.
ஸ்ரீ பார்த்தசாரதி அவன் பாதமே கதி.
தலைமை நீதி அரசர் திரு பி என் பிரகாஷ் அவர்கள், முன்னாள் நீதிபதி, சென்னை உயர்நீதிமன்றம். சிறப்பு அழைப்பாளர்கள் திரு உ வே வெங்கடகிருஷ்ணன் சுவாமி, ஆசிரியர் கீதாச்சாரியன். திரு பி பிரகாஷ், தென் பாரத மக்கள் தொடர்பு செயலாளர், ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம். அனைவரும் இணைவோம், தேசியத்தையும் தெய்வீகத்தையும் போற்றுவோம்.